அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம தமிழ் மகள் லத்திகா யூடியூப் சேனலுக்குள்ளே போகலாம். இந்த வாட்டி நம்ம தமிழ் மகள் லத்திகா யூடியூப் சேனலில் நம்ம என்ன விஷயங்கள் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆவலாக தான் இருப்பீங்க. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் என்னென்ன செடிகள் என்னென்ன மரங்களாக வளர்க்குறோங்கிறது தான் இந்த பதிவில் நான் வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். எதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன்னா, ஏன்னா என்ன மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே இந்த மாதிரி நிறையா ஆரோக்கியமான சத்துள்ள செடிகளையும் மரங்களையும் வளர்க்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை வந்து நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு 2 அடி இருக்கும். வெறும் ரெண்டே ரெண்டு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ செடிகள் வளர்க்குறோங்கிறது இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து என்னென்னா நாங்கள் வந்து எங்களை சுற்றி எப்பயுமே ஆரோக்கியம் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட நிறைய ஆரோக்கியமான செடிகளும் மரங்களும் தான் நாங்கள் வந்து வளர்க்குறோம். இங்கே பாருங்கள், நாங்கள் நிறையா என்ன செடி வளர்க்குவோம், மரம்லாம் வளர்ப்போம்னா வாழை மரம், இந்த மாதிரி கத்திரிக்காய் செடி தான் நாங்கள் வந்து வளர்ப்போம். இங்கே பாருங்கள், இது பூவாக இருக்குது, இது மொட்டாக இருக்குது. பாருங்கள், இது இப்போ தான் காயாக வரப்போகுது. பாருங்கள், இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காயாக வரப்போகுது. இங்கே நிறைய கத்திரிக்காய் செடியும் வாழை மரமும் நாங்கள் நிறையவே வளர்ப்போம். இது வந்து பிரண்டை. இங்கே பாருங்கள், நாங்கள் இந்த இடத்துலலாம் ஃபுல்லாகவே பிரண்டை தான் வளர்ப்போம். ஏன்னா இது வந்து துவையலுக்கும் நிறைய சத்துள்ளது, இது கூட நிறைய ஆரோக்கியம் உள்ளது, மருத்துவ குணம் உள்ளது. அதனால் நாங்கள் அதிகமாக வளர்ப்போம், அதிகமாக பயன்படுத்துவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வகையான செடிகளும் மரங்களும் இருக்குது. இன்னும் இங்கே பாருங்கள், வாழை மரம் வளர்க்குறோம். இங்கே பாருங்கள், இந்த வாழை இலை. எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே வாழை இலையில தான் விருந்து. அது மாதிரி வரக்கூடியவங்க எல்லாருக்குமே கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் சாம்பார், எல்லா வகையான உணவுமே கண்டிப்பாக உண்டு. எல்லாமே ஆரோக்கியமாக தான் இருக்கும். என்னடா வரமே பிரியாணி கூட போட மாட்டீங்களா சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அப்படிலாம் யோசிக்காதீங்க. வர்றவங்க எல்லாருக்குமே என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையுமே கண்டிப்பாக வெளுத்து கட்டிட்டு போங்க. ஆனால் வரும்போது என் தமிழ் மகள் குடியலை பார்த்துட்டு தான் போகணும். ஏன்னா இப்போ எல்லாருமே கண்டிப்பாக என்னுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க. எதுக்காகனா, ஏன்னா நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் நமக்கும் நிறைய விஷயங்கள் பயனுள்ளதாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் கூட அதிகமாக தட்டிலையும் சாப்பிட மாட்டோம். எப்பயாவது அதுக்காக வாழை இலையை ஒவ்வொரு நாளுக்கும் நம்ம கட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட மரங்கள் வளர்க்குறோம். நாங்கள் வந்து பப்பாளி மரமுமே வளர்க்குறோம். இங்கே பாருங்க, அதிகமாக இருக்கிறதுனா இந்த கத்திரிக்காய், வாழை மரம், பப்பாளி மரம் இந்த மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே எங்கள் வீட்டிலலாம். ஏகப்பட்ட இடம் இருக்குது. எல்லா இடத்துலையுமே நாங்கள் இதை தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா நிறைய செடிகள், நிறைய மரங்கள் பாருங்க. சில பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம வாடகை வீட்டில் தானே இருக்கோம், நம்ம வீடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிறைய பேர் செடியை வளர்க்க மாட்டாங்க, ஏன்னா பயந்துக்கிட்டு. அப்படி இருக்காதீங்க. இயற்கை எல்லாமே நேசிப்பீங்க. ஆனாலும் எல்லாருமே தன்னோட சுற்றி இருக்க எல்லா இடத்துலையுமே ஆரோக்கியமான மருத்துவ குணம் உள்ள, நம் பரண்டை மாதிரி மருத்துவ குணம் உள்ள நிறைய செடிகள் வந்து வளங்க. நாங்கள் துளசியும் நிறைய வளர்க்குறோம். நீங்கள் எங்கள் தமிழ் மகள் லத்திகா குடிகளுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நிறைய செடிகள் பார்க்கலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி வந்து போன வாட்டி நான் உங்கள்கிட்ட வந்து இப்போ தானே வாழை இலை வந்து காமிச்சேன், எப்படி நீங்கள் வந்து எனக்கு நிறைய நம்பிக்கை ஊட்டுறீங்களோ அதே மாதிரியே கண்டிப்பாக இந்த வாழை இலைக்கு நான் அதிகமாக நம்பிக்கை ஊற்றிட்டே இருந்தேன். நான் பாசமாக பார்த்துட்டேன். அதனால் வாழை இலையும் நல்லா பெருசாக இந்த மாதிரி வளர்ந்துருச்சு. மேலே வந்து நிறையா நமக்கு வந்து மருத்துவ குணம் உள்ளது இருக்குது. இப்போ நம்ம அங்கே போய் பார்க்கலாமா? எப்படியோ நம்ம மாடிக்கு வந்துட்டோம். சாப்பிட்டு இப்போ நல்லா நம்ம வெளுத்து கட்டிட்டாச்சு வாழை இலையில. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அம்மாச்சி தாத்தாங்களாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் செரிமானம் ஆகிறதுக்காக வெத்தலை தான் போடுவாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் கூட வெத்தலை கொடி வச்சுருக்கோம். என்னடா பக்கெட்டில் தான் வைப்பாங்களா, தொட்டிலாம் வைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா இதெல்லாம் இது எப்படி குப்பை தொட்டிக்கு தான் போக போகுது. அப்படி இருக்கிறத விட உடஞ்சி போன இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவராக இருக்கட்டும், இல்லை பிளாஸ்டிக் பக்கெட்டாக இருக்கட்டும், இல்லாமல் இந்த மாதிரி செடியை நட்டு வச்சாலே ஏதாவது யூஸ் இருக்குல்ல. அதனால தான் நாங்கள்லாம் இந்த மாதிரி உடஞ்சி போன நிறைய பக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நிறையா மருத்துவ குணம் கொண்ட செடிகள் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த இலை கூட நல்லா கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு முன்னாடி இருந்ததை விட. நாங்கள் எதுக்காக இதில் வந்து வேப்ப இலை, வேப்ப குச்சி எல்லாமே இதில் வந்து போட்டிருக்கோன்னா, ஏன்னா வந்து கீழே எப்படியும் மரம்லாம் காற்றடிக்கும் போது அது வந்து ரெண்டு மூணுலாம் கீழே விழுவும். அதெல்லாம் கூட்டி அள்ளி நாங்கள் இதில் தான் கொட்டுவோம். ஏன்னா கொட்டும் போது எந்த ஒரு பூச்சி எந்த ஒரு அழுக்குமே அண்டாமல் தூய்மையாக இது வந்து கழுவ தேவையில்ல, தூய்மையாகவே இருக்கும். இருந்தாலும் நம்ம கழுவிக்கலாம். ஏன்னா நம்ம ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்கிறனால கழுவிக்கலாம். எல்லாமே ரொம்ப நமக்கு ஆரோக்கியமானது தான். சரி, இங்கே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம அங்கே போயிடலாம். புளிச்சக்கீரை, இது வந்து ரோஜா செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா துளசி, நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானதுனால இதுவும் நாங்கள் அதிகமாக வளர்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இது வந்து பார்த்தீங்கன்னா பூ எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும்.
இது வந்து மிளகா செடி நமக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து பச்சை மிளகா, சிவப்பு மிளகா, எல்லா மிளகாயுமே இதில் வந்து வருது. நிறைய அதுக்குள்ளே வந்துருச்சு. ஒரே ஒரு செடி தான் இதில் வந்து வளர்க்குறோம். ஆனாலும் பார்த்தீங்களா எவ்வளோ இது வந்துருச்சுன்னு. இங்கே பாருங்கள், இது சிவப்பு மிளகா, இது பச்சை மிளகா. சொல்லணுன்னா பச்சை மிளகா தான் அதிகமாக வந்திருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை தான். இங்கே பாருங்கள், இது வந்து ரோஜா செடி. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு வீட்டிலேருந்து. இதுலேயும் நாங்கள் வேப்பிலை போட்டிருக்கோம். ஏன்னா இதுவும் நல்லா வளரணும், எந்த ஒரு பூச்சும் வேண்டாமல் இருக்கிறதுக்கு. பாருங்க, நாங்கள் வந்து மணி பிளான்ட் வளர்க்குறோம். இங்கே பாருங்க, மணி பிளான்ட் அப்படியே இங்கே கொஞ்சம் கட்டிட்டாலும் பெருசாக வளருங்கிறனால அப்படியே இங்கே வச்சுட்டாச்சு. நாங்களும் இதுவும் ஒரு குடம் வந்து கொஞ்சம் ஓட்டையாக இருந்துச்சு மேலே மட்டும், அதனால் அதை மட்டும் அப்படியே கட் பண்ணி அப்படியே செடி வளர்க்க ஆரம்பிச்சிருச்சாச்சு. அதே மாதிரி இந்த பக்கெட்டுமே உடஞ்சிருந்துச்சு, அதுவும் செடி நட்டாச்சு. இந்த பானையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சு, ஓட்டையாக இருந்துச்சு. அது அப்படியே தூக்கி போட முடியாது, அதனால தான் அப்படியே அதனால அப்படியே செடி வைக்க ஆரம்பிச்சிட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வைக்கக்கூடியது. பூ இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. மார்க்கெட்டுக்கே போக தேவையில்லை, ஏன்னா எல்லா செடியும் எல்லா காய்கறியும் எல்லா பழங்களுமே இங்கேயே வர ஆரம்பிச்சிருது. நாங்கள் எதுக்காக இந்த மாதிரி புளிச்சக்கீரை, முருங்கைக்கீரை, அவரை இந்த மாதிரிலாம் எதுக்காக நாங்கள் வந்து வளர்க்குறோன்னா, ஏன்னா வந்து மார்க்கெட்டில் வாங்குறதை விட வீட்டிலே அது வந்து நம்ம பயன்படுத்தினா ரொம்ப நல்லது தான். வீட்டிலே வந்து வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டதில் எவ்வளோ சந்தோஷங்கிறது நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன யோசிப்பீங்கன்னா, ஓ அப்போ இந்த செடி மட்டும் தான் வளர்க்கணும் சொல்லி யோசிக்காதீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட செடிகள் இருக்குது. எங்கள் வீட்டில் அவ்வளோதான்ப்பா இடம் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய இடங்கள் இருந்தாலும் கம்மியாக இடங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி செடிகள் வளங்க. கண்டிப்பாக என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி செடிகள் மரங்கள் சின்ன சின்னதாக செடி வளர்த்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது பெருசாகி உங்களுக்கு நிறைய பலனை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி செடிகள் மரங்கள் எல்லாமே வளங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சமாக இடம் இருந்தாலும் சரி, பெருசாக இடம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செடிகள் மரங்களை வளங்க. ஏன்னா இதனால் ஏகப்பட்ட பயன் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதான் எங்கள் வீட்டில் நாங்கள் வளர்த்த எல்லா செடிகளுமே நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த எல்லா செடியுமே ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. அதனால தான் நாங்கள்லாம் வளர்க்குறோம். அதிகமாக நீங்கள் வந்து கீரை செடி வளங்க. ஏன்னா கீரையில் தான் நிறையா நார்ச்சத்து, நீர் சத்து இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. இரும்பு சத்து கூட நிறையா இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி செடிகள்லாம் வளங்க. இங்கே பாருங்கள், நாங்களும் நிறைய செடிகள் மரங்கள்லாம் வளர்க்குறோம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இனிமேல் என்னென்ன மரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. நன்றி, வாழ்க வளமுடன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.